பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அவமானப்படுத்த வேண்டும், அவரை வந்து தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய கேவலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு திமுக அரசு தன்னைத்தானே அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறது. காவல்துறை முதுகெலும்பில்லாத ஒரு ஏவல் துறையாக மாறி இருக்கிறது என்பதை ஒரு அப்பட்டமான ஒரு நிகழ்வு காட்டியிருக்கிறது. என்ன நடந்திருக்கிறதுன்னு தான் காணொலி கூட போய் பார்க்கலாம் வாங்க.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது வழக்கு தொடுத்திருந்த விஜயலட்சுமி வழக்கில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சம்மன் வருகிறது. சம்மன் வருகிற போது அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் இல்லை. வீட்டில் இல்லாததன் காரணமாக அண்ணன் சீமான் அவர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய சுவற்றில் சம்மனை ஒட்டிட்டு காவல்துறை செல்லுது. சம்மனை ஒட்டிட்டு போன பிறகு, சம்மனை ஒட்டுற வரைக்கும் யாருமே எதுவுமே செய்யலை. சம்மனை ஒட்டிட்டு போன பிறகு அந்த சம்மனை கிழித்தெறிகிறார் அமுல்ராஜ் அவர்கள். அதாவது அண்ணனுடைய மெய் பாதுகாவலராக இருக்கக்கூடிய அமுல்ராஜ் அவர்கள் அந்த சம்மனை கிழிச்சு எறிகிறாரு. கிழித்தெறிந்தவுடன் அவரை அடித்து தரதரவென இந்த காவல்துறை இழுத்து செல்கிறது. இது ஏம்பா இது வந்து சட்டப்படி தவறு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காவல்துறை செய்த அந்த நடவடிக்கையை உடனடியாக கிழித்தெறிவது தவறு இல்லையா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். நாம் கேட்கறது என்னன்னா, சம்மன் முதல்ல அந்த நபரின் கையில் கொடுக்கணும், சரிங்களா? யாருக்கு சம்மன் வருகிறதோ அவரை நேரில் அணுகி அவருடன் கையில் கொடுக்கணும். அவர் இல்லாத பட்சத்தில் அவருக்கு இணைய வழி மூலமாக, அதாவது இமெயிலில் அனுப்பலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. சம்மனை சுவற்றில் ஒட்ட சொல்லி அதில் ஆணை இருக்குதா? ஆள் இல்லைன்னா சுவத்தில் ஒட்டிட்டு வாங்க, அவரை அசிங்கப்படுத்துங்க, அவமானப்படுத்துங்கன்னு சொல்லி அந்த சம்மனில் இருக்கா? இல்லை கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்கா? இல்லை சட்டத்தில் இருக்கான்னா இல்லை. அப்படி சம்மனை வந்து நீங்கள் அங்கே ஒட்டிட்டு வரீங்க, சரி, சட்டப்படி கூட நீங்கள் ஒட்டிட்டு வரீங்கன்னா, நீங்கள் ஒட்டிட்டு வந்த பிறகு அவர் கிழிச்சிட்டார். கிழித்தது தவறாக இருக்கலாம், கிழிச்சது சட்டப்படி தவறுங்க. சட்டப்படி அவரை கைது செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. சட்டப்படி அவரை நீங்கள் கைது செய்யுங்க, சட்ட நடவடிக்கை அவர் மேலே எடுங்க, தவறே கிடையாது. ஆனால் அவரை கழுத்தை நெரித்து உள்ள தர தரன்னு இழுத்துட்டு போய் அடித்து, அதுவும் அவர் வந்து ஒரு சாதாரண நபரில், அவர் வந்து முன்னாள் இராணுவ அதிகாரி, இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அவரை நீங்கள் இப்படி தான் கையாளுவீங்களா? அதுவும் இழுத்துட்டு போகும்போது இன்னொரு வார்த்தையும் கேட்குற, டே நீ நாடார் தானே, நீ நாடார் தானே அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போறீங்க. இது சாதிய வன்மத்தில் வராதா? இதுதான் இந்த அரசின் சமூக நீதியா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. நீங்கள் இன்னொரு விடத்தையும் பார்க்கணும். அதாவது காவல்துறை அந்த சம்மனை ஒட்ட வருதுங்க, அவருடைய நோக்கம் அந்த சம்மனை ஒட்டுறது மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் ஏன் கூடவே ஊடகத்தை கூப்பிட்டு வரணும்? ஒரு தனி நபருக்கு சம்மன் வருதுங்க, அந்த சம்மன் அந்த காவல்துறைக்கு மட்டும்தான் தெரியும், அந்த காவல் அதிகாரிக்கு மட்டும்தான் தெரியும். அவர் போய் ஒட்டிட்டு வர போறாரு, அது மட்டும்தான் அவருடைய வேலை. சரி, கொடுத்துட்டு வர போறாரு, ஏதோ ஒன்று செய்ய போறாரு. ஆனால் கூடவே ஊடகத்தை அழைத்து கொண்டு வர வேண்டிய தேவை என்ன வந்தது? இவர் வரும்போதே கரெக்டாக ஊடகம் எங்கிருந்தாங்க வந்து? ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் இருந்தால் கூட அண்ணன் சீமான் அவர்கள் வருவார், அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கலாம், இல்லை நேர்காணல் எடுக்கலாம், அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கலான்னு கூட ஊடகங்கள் காத்திருக்கலன்னு சொல்லலாம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒசூரில் இருக்கார்.
அவர் ஒசூர்ல இருக்கும்போது ஊடகங்கள் அங்கே என்ன பண்ண போகுது? இதுல இருந்து இவர்கள் திட்டமிட்டு அந்த சன் நியூஸை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த ஊடகத்தோட எச்சத்தனம் பாருங்க. ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரியை அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க, சாதி பேரை சொல்லி கேவலப்படுத்துறாங்க. அதையெல்லாம் அந்த ஊடகம் வந்து வெளியிடலை. இந்த சன் நியூஸ் இருக்கிறதுல எச்சத்தனமான ஊடகம். இந்த சன் நியூஸ் என்ன போடுது? காவலர்களை தாக்கிய சீமானின் பாதுகாவலர். எப்படி போலீஸ்காரங்களை சீமானின் பாதுகாவலர் அடிச்சிட்டாராம், அதனால கைது. அவர் மீது என்னென்ன வழக்கு பதியப்பட்டிருக்குன்னா, அதாவது வந்து ஆயுதங்களை காட்டி மிரட்டியது, அரசு அலுவலர்களை பொது இடத்துல வேலை செய்ய விடாமல் தடுத்தது, இதுதான் இந்த இவர் மேல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எல்லாமே காணொலியா இருக்கு, எல்லாமே ஆதாரமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஊடகம், எச்ச ஊடகங்கள், விபச்சார ஊடகங்கள், ஆளுங்கட்சிக்கிட்ட எலும்பு துண்டு வாங்கிக்கிட்டு பொழப்பு நடத்தக்கூடிய இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, இந்த பாதுகாவலர் அந்த காவலர்களை தாக்குனாங்க, அவங்கள வேலை செய்ய விடாமல் தடுத்தாங்க, அவர்களை வந்து எப்படி அசிங்கமான முறையில் திட்டினாங்க, இப்படியெல்லாம் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. இதெல்லாம் கூட ஒரு விதத்தில் சரின்னு கூட ஒத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சம்மன் கொடுக்க வந்தது அண்ணன் சீமான் அவர்களுக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் இல்லை, நீங்கள் சம்மனை ஒட்டிட்டீங்க. ஒட்டிய பிறகு நீங்கள் வந்து கிளம்பணும். இல்லை அதை கிழிச்சாங்களா அவங்க மேலே, சரி நீங்கள் இழுத்துட்டு போனீங்க, கைது செய்தீங்க. உடனடியாக செய்தி அறிந்து அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் வீட்டுக்கு அன்னி கயல்விழி அவர்கள் தனியாக இருக்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக நாம் தமிழர் உறவுகள் அங்கே வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்களை தடுத்து, அதாவது சுத்தமாக உள்ளே வந்து போகாத அளவுக்கு சுற்றிலும் வந்து பாதுகாப்பு வலயத்தில் அந்த வீட்டையே வந்து சிறைப்படுத்தும் விதமாக அந்த பேரிகார்டெலாம் வச்சு யாரையுமே உள்ள விடலை. நாம் தமிழர் உறவுகள் ஒருவர்களை கூட உள்ள விடலை, வந்தவங்களை கைது பண்ணுறாங்க. இது எவ்வளவு கேவலம் பாருங்க. அதாவது வந்து பாதுகாப்புக்கு வராங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல, உள்ள ஒரு மகளிர்லாம் தனியாக இருக்காங்களே அவர்களை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க, அவங்கள கைது பண்றாங்க. சரி, இந்த அரசு உண்மையிலே ஆகச்சிறந்த அரசுங்க. இந்த அரசு ஆகச்சிறந்த அரசு, உடனடியாக நடவடிக்கை எடுக்குது. அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்ய போகுது. சரி, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போட்டோம். நாம கேட்கறது என்னன்னா, இதே மும்முரத்தை மற்ற வழக்குகளில் காமிக்கிறீங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அந்த ஆசிரியர் மீது இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை, அவர் பெயர் வெளியிட்டிருக்கீங்களா? அவர் யார்? அவர் மேலே கைது, ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா? இந்த மும்முரத்தை அங்கே காட்டியிருக்கீங்களா? ஐந்து வயது பெண்கள்ல இருந்து இன்னைக்கு ஐம்பது வயது பாட்டி வரைக்கும் வெளியில நடமாட முடியல. இந்த திமுக ஆட்சியில மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போக்சோ வழக்குகள் இருக்கு, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாலியல் வன்புணர்வு வழக்குகள் இருக்கு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு வழக்குல இந்த திமுக அரசு இப்படி மும்முரம் காட்டியிருக்கா? சரிங்க, ஒரு பெண் முன் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க, என்னை வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்க, என்னை வந்து க கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி. இதே வழக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், கவிதா அவர்கள் அண்ணன் திருமாவளவன் மீது இதே வழக்கை பதிவு செய்திருக்காங்க. அந்த வழக்கின் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா? அவர் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா? ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. ஏன்? அவர் உங்க கூட கூட்டணியில் இருக்காரு, அவர் மீது நம்ம கை வைக்கக்கூடாது, நமக்கு யாரெல்லாம் அடங்கலையோ, யாரெல்லாம் நம்மளை எதிர்த்து பேசுகிறாங்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும், அவர்களை முடக்க நினைக்கணும். இது முற்றிலுமாக அண்ணன் சீமான் அவர்களை செயல்பட விடாமல் தடுக்கணும். அவர் வந்து இருக்க இருக்க நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போறாரு. அவர் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். அவரை வந்து முடக்குவதற்கான முயற்சி தானே தவிர வேறு எதுவுமே இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், அதாவது நெருப்பை குப்பை கொண்டு மூட முடியாது, மறைக்க முடியாது, அது எப்படினாலும் நெருப்பு வெளிப்பட்டே தீரும். அதுபோல் நீங்கள் அண்ணன் சீமான் அவர்களை முடக்க நினைப்பது திமுகவிற்கு தான் அழிவே தவிர வேறொன்றும் இல்லை. வேறு எதுவும் இதில் சொல்கிறதுக்கே இல்லை. நீங்கள் அவர் எவ்வளவு வேகமாக முடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு வேகமாக அவர் வளர்ந்து கொண்டிருப்பார். அந்த கட்சியை எவ்வளவு வேகமாக அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கட்சியும் அவ்வளவு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும். திமுகவின் இது போன்ற அராஜக செயல்கள், காவல்துறையின் அதாவது மனிதாபிமானமற்ற இந்த மாதிரி செயல்கள் அவர்களை மக்கள் மத்தியில் மிக கேவலமாக காட்டுகிறது. மக்கள் முன்பு போல இல்லை, எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அராஜகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த திமுக அரசையும் ஏவல் துறையாக இருக்கக்கூடிய இந்த காவல்துறையையும் வெகு விரைவில் மக்கள் பாடம் கற்பிப்பார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.